வெள்ளிமயில் துள்ளி வரும் வேலவனின் கோர நெஞ்சில் ஊறவில்லை ஈரம். வெள்ளிமயில்
எங்கள் மரபுரிமைகளுக்கு கடைபிடிக்கும் முகமாக இங்கே குழுமியிருக்கின்ற அனைத்து தமிழ் மக்கள்.
தியாக தீபத்தின் 37வது ஆண்டு நினைவு தினத்திலே தியாக தீபத்தின் உருவப்படங்களை பொறித்தவாறு
அவருக்கான அந்த மரியாதையை வழங்கும் நிமித்தம் இங்கே இரண்டு தேச உறவுகள் அவருக்கு காவடி எடுத்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும்.
ஐந்தம்ச கோரிக்கையை வைத்து உண்ணாவிரதம் இருந்த தியாக தீபம் theleepan அவர்களுடைய நினைவேந்தல் இன்றைய தினம் நல்லூரடியில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 10:48க்கு வந்து தியாக தீபத்தின் நினைவு விளக்கை ஏற்ற இருக்கின்றார்கள்.
பாரதத்தின் வேடமதை தோலுரித்து நீ விழுந்தாய். வெள்ளிமயில் துள்ளி வரும் வேலவனின் வீதியிலே பாடி கொடியவரை கேட்டழுதோம் கோர நெஞ்சில் கூறவில்லை ஈரம். இங்கு கொள்ளி வைக்க வந்த பாடை கொடியவரை கேட்டழுதோம் கோர நெஞ்சில் ஊறவில்லை ஈரம். வெள்ளிமயில் துள்ளி வரும் வேலவனின் வீதியிலே பிள்ளை பசியால் துடித்த நேரம் இங்கு கொள்ளி வைக்க.
இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் எங்கள் தமிழ் தேசத்தின் நினைவேந்தல் மரபுரிமைகளுக்கு கடைபிடிக்கும் முகமாக இங்கே குழுமியிருக்கின்ற அனைத்து தமிழ் மக்களும் உங்கள் பாதனைகளை சற்று ஓய்வு கொடுத்துவிட்டு உங்கள் கைகளிலே உள்ள அளவு தியாகச் செம்மல் இந்த மண்ணிலே அளப்பெரிய அளவிட முடியாத ஒரு அற்புதமான தியாகத்தை நிகழ்த்தி வீழ்ந்து மடிந்த அந்த தியாகத்தினை மெச்சும் முகமாக எங்கள் தேசமெங்கும் இன்றைய நாளிலே பல்வேறு இடங்களில் நினைவேந்தல்கள் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டு
நல்லூரடி வீதியிலே nallur கந்தனை வேண்டித்தான் காவடிகள் வருவதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் எமது விடுதலைக்காக உண்ணாவிரதம் இருந்து தன்னுயிரை ஈந்த தியாக தீபம் அவர்களை கடவுளாக நினைத்து நெடுந்தூரத்திலிருந்து காவடிகள் எடுத்து வந்து அஞ்சலி செலுத்துகின்றார்கள். உணர்வு பூர்வமாக பெருந்திரளான மக்கள் திரண்டு அஞ்சலி செலுத்த வருகை தந்திருக்கின்றார்கள். தியாக தீபத்தின் 37வது ஆண்டு நினைவு தினத்திலே தியாக தீபத்தின் உருவப்படங்களை பொறித்தவாறு இந்த காவடிகள் வந்து கொண்டிருந்தன. இன்னும் ஒரு பறவை காவடி தியாக தீபத்தை வேண்டி வந்து கொண்டிருக்கின்றது. உணர்ச்சி பூர்வமாக இந்த நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
அவருக்கான அந்த மரியாதையை வழங்கும் நிமித்தம் இங்கே இரண்டு தேச உறவுகள் அவருக்கு காவடி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சம நேரத்திலே ஏராளமான உறவுகள் இந்த புனித மண்ணிலே எங்கள் தியாக தீபம் theleepan அண்ணா அவர்களை பூசிக்க இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறார்கள்.
நல்லூரடி வீதியிலே nallur முருகனுக்குத்தான் காவடிகள் எடுத்து பார்த்திருப்போம். ஆனால் இன்று நல்லூரடி வீதியிலே theleepan அவர்களுக்கு காவடிகள் வந்து கொண்டிருக்கின்றன. இரண்டு காவடிகள் வந்திருக்கின்றன.
தியாக தீபம் theleepan அண்ணா அவர்கள் உயிர் தியாகம் செய்த அந்த புனிதமான நேரத்திற்கு இன்னும் 6 நிமிடங்கள் இருக்கிறது. அன்பான உறவுகளே, அந்த தியாக நேரத்தில்
எடுத்த அந்த தேசத்தின் உறவுகளை இறக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த 10:48 மணிக்கு இன்னும் 5 நிமிடங்கள் இருப்பதனால் அந்த காவடியில் இருக்கின்ற அந்த எங்கள் தேசத்தின் உறவுகள் அந்த காவடியிலேயே நின்றவாறே இந்த சுடரேற்றுகின்ற நிகழ்விலும் அகவணக்கத்திலும் பங்கு பெற்ற பின்னர் செய்வதற்கு வழிவகுக்குமாறு இங்கே கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது நேரம் 10:43. தியாக செம்மல்
முன்னாள் போராளி இரண்டு மாவீரர்களின் சகோதரிமான மலர்விழி அவர்களால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நாட்டுப்பற்றாளர் கருணானந்த சிவம் உயிர் நீத்த 10:48 மணியளவில் தியாகதீபம் theleepan அண்ணாவனுடைய நினைவு தூவிக்கு முன்பாகவும் nallur வீதியிலும் சம நேரத்திலே பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொதுமக்களால் மலரஞ்சலி செலுத்தப்படவிருக்கிறது.
நேரம் சரியாக 10:48. பொதுச்சுடரினை இரண்டு மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான மலர்மொழி அவர்கள் பொதுச்சுடரினை ஏற்றி வைக்கின்றார். சம நேரத்திலே nallur வீதியிலே மாவீரர் கதிர்மதி அவர்களுடைய தந்தை துரைராசா அவர்களினால் பொதுச்சுடரானது ஏற்றி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும். செய்வோம். தொடர்ந்து தியாகதீபம் theleepan அண்ணா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு நாட்டுப்பற்றாளர் கருணானந்த சிவம் அவர்களுடைய மனைவி கலாவதியினால் மலர் மாலை அணிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து தியாகதீபம் theleepan நிகழ்வுகளிலே தொடர்ச்சியாக நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
தொடர்ந்து மலர் மாலை அணிவித்தலை தொடர்ந்து இங்கே குழுமி இருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளால் தியாகதீபம் theleepan திருவுருவப்படத்திற்கு மலர் வணக்கங்கள் செய்ய ஏற்பாடாக செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கே காவடியில் இருக்கின்ற எங்கள் தேச பற்றாளர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப்படத்திற்கு தங்களுடைய வணக்கங்களை செய்யும் முகமாக குழுமி இருக்கின்ற அன்பர்கள் அந்த காவடியில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கு.
மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள்,
இருந்து எமக்காக தன்னுயிரை வாட்டிய ஒரு சேனையின் தலைவன் பின்னே நின்று எம் இனத்தின் விடுதலை வேங்கைக்காய் நாங்கள் இன்று உண்ணா நோன்பு இருந்த நாளை 10:48 அளவிலே நினைவு கொண்டிருக்கிறோம். சுடர் அணைந்தது ஈழ மண்ணில், விழிநீர் ஆறாய் பெருகியது. பசித்திருந்தவன் பசியடங்கி போனதோ. பாரத தேசமே, பாரத தேசமே, உன் காந்தியம் இங்கு தோற்றதே. ஈழத்தமிழர் கண்கள் சிவந்ததே. அமைதி காக்க வந்த படை அமைதி காத்தனோ தொடுத்தனன் அகிம்சை போரொன்று, theleepanோ தொடுத்தனன் அகிம்சை போரொன்று. இந்தியமே உலகின் முதன்மை வல்லரசுகளில் ஒன்றாம். அகிம்சையின் பெருமையாம். அத்தனையும் நீறு பூத்த நெருப்பாகி, அத்தனையும் நீறு.
போரெடுத்து வந்த படை தேரிழந்தது, வீர பிள்ளையினால் பாரதத்தின் போரொழிந்தது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.